சில தோழர்கள் கேட்டார்கள், நீங்கள் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறீர்கள், ஆனால் காவல்துறை உங்களுக்கு அனுமதி கூட தர மறுக்கிறதே என்று கேட்டார்கள். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருப்பதால் தான் காவல்துறை இப்படி நடந்து கொள்கிறது. கூட்டணி நிலைப்பாடு என்பது வேறு, மக்களின் பிரச்சனைகளுக்காக சமரசமின்றி போராடுவது என்பது வேறு. வேங்கை வயல் பிரச்சனையில் கூட நாம் இதே புதுக்கோட்டையில் இரண்டொரு நாட்களில் இதுபோல மிக பெரும் திரளை கூட்டி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். எஸ்பிஏ சொல்லிட்டார், இது சாதி மோதல் இல்லை என்று. பிறகு எப்படி புலன் விசாரணை அந்த கோணத்திலே நடக்கும்? நடக்காது. அதனுடைய பின்னணியை, உண்மையான பின்னணியை எப்படி வெளியே கொண்டு வர முடியும்? கொண்டு வர முடியாது. காவல்துறை அதிகாரிகளோ வருவாய்த்துறை அதிகாரிகளோ சமூக அடிப்படையிலே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கிற போது வெளிப்படையாக கருத்து சொல்லக்கூடாது என்பதுதான் மரபு, அதுதான் சட்டப்படியான அணுகுமுறையும் கூட. த்ரூஅவுட் தமிழ்நாடு அல்லது த்ரூஅவுட் இந்தியா நீ எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டியான்னு கேட்டா உடனே 3 1 10, 3 section 1 clause 10 sub clause. Vadakadu சாதி வெறியாட்டத்தை கண்டித்து ஒருங்கிணைக்க பெற்றிருக்கிற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னிலை வகித்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் இளமதி அசோகன் அவர்களே, கரு வெள்ளை நெஞ்சன் அவர்களே, நாம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட செயலாளர் இரா தமிழ்ச்செல்வன் அவர்களே, மண்டல செயலாளர் சதா சிவக்குமார் அவர்களே, மண்டல துணை செயலாளர்கள் திருமரவன், சின்னுப்பழகு ஆகிய தோழர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கட்சியின் முன்னணி தோழர்கள் ஏசி பாவரசு, ச ரஜினிகாந்த், இரா கிட்டு, வன்னி அரசு, பார்வேந்தன், ஆற்றலரசு, தங்கதுரை, மோ எல்லாளன் ஆகிய தோழர்களே, கண்ணன், செபா பாவாணன், சாமியப்பா, கண்ணையன், அண்ணாதுரை, சட்டமன்ற தொகுதி செயலாளர்கள் மருத சங்கர், சுடர்வளவன், கதிர்வளவன், இளந்தமிழன், ரமேஷ், பாண்டியன் ஆகிய மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் சசி கலைவேந்தன், சந்திரபாண்டியன், திலீபன் ராஜா, திருமாறன், பீட்டர் வளவன், மருத பெரியசாமி, தொல்காப்பியன், செல்வமணி, சிந்தனை செல்வன், ஐயப்பன், ரெங்கசாமி, அப்துல் கனி, துரை முகமது கனி, தியாகராஜன், ஷேக் தாவூத், கார்த்திக் அமுதன், விஜயபாஸ்கர், நல்லூர் நடராஜன், சரஸ்வதி, பாக்கியராஜ், அன்பரசு, சுடர்மணி, அன்பு கண்ணன், மலர்மன்னன், தமிழரசன், அம்சவல்லி, சந்திரகுமார், சுசிலா கணேசன், திருச்செல்வம், மலை செந்தில்குமார், அமலா சரவணன், சுந்தர், தமிழ்தேசிகன், உலகநாதன், பேரவை சாவண்ணன் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே மற்றும் அண்டை மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்களே, கண்ணு கெட்டிய தூரம் வரையில் கடலென திரண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் 4 மணிக்கே தொடங்கி இருக்க வேண்டும். தவிர்க்க முடியாத காரணங்களால் சற்று காலம் தாழ்ந்து தொடங்க நேர்ந்திருக்கிறது. அதற்காக முதலில் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரம்பலூர் அருகே துறையூரில் ஒரு நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு திருச்சிராப்பள்ளியிலும் ஒரு நிகழ்வில் பங்கேற்று அதன் பின்னர் வந்து பத்திரிகையாளர்களை எல்லாம் சந்தித்துவிட்டு இங்கே வந்து சேர இவ்வளவு காலத்தாழ்வு நேர்ந்து விட்டது. எப்போதும் போல் பொறுமையோடு காத்திருக்கிற உங்களுக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். வழக்கம் போல இயற்கை நமக்கு ஒத்துழைக்கும் என்கிற நம்பிக்கையோடு நாம் இந்த நிகழ்ச்சியை, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிப்போம். பல பேர் முன்னணி தோழர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். குறிப்பாக மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் இந்த ஆர்ப்பாட்டத்திலே உரையாற்ற வேண்டும் என்கிற ஒரு தேவை உள்ளது. ஆனால் மழையின் காரணமாக அனைவரின் சார்பாக நான் மட்டுமே பேசுவது என்று முடிவெடுத்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். காவல்துறை முதலில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்கவில்லை. 13ஆம் தேதி நாம் நடத்துவதாக அறிவித்திருந்தோம்.
அதற்கு காவல்துறை சொன்ன விளக்கம், இருதரப்பாரும் கேட்கிறார்கள், அனுமதி கேட்கிறீர்கள், ஆகவே இருவருக்கும் நாங்கள் அனுமதி தர முடியாது என்று மறுத்தார்கள். நான் கூட உயர் அதிகாரிகளிடத்திலே பேசுகிற போது சொன்னேன், ஆதிதிராவிடர் பக்கத்தில் பாதிப்பு இருக்கிறது, ஊருக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள், ஒரு வீட்டை முழுமையாக எரித்து சாம்பலாக்கி இருக்கிறார்கள், 6 வீடுகளுக்கு மேல் அடித்து சேதப்படுத்தி இருக்கிறார்கள், சொத்துக்களை சூறையாடி இருக்கிறார்கள், 6 பெண்கள் உட்பட 12 பேர் காயமடைந்து மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், 3 இருசக்கர வண்டிகளை எரித்திருக்கிறார்கள், 2 கார்களை எரித்திருக்கிறார்கள். இவ்வளவு பாதிப்புகள் அடைந்த நிலையிலே நீதி கேட்டு பாதிக்கப்பட்டவர்கள் போராடுவதும் தாக்கியவர்கள் போராடுவதும் ஒன்றா? 2 பேரும் எப்படி நீங்கள் சமமாக பார்க்கிறீர்கள்? அவர்களுக்கு அனுமதி மறுத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அனுமதி மறுப்பது எந்த வகையிலே நியாயம் என்று கேட்டேன். அவர்களிடத்திலே பதில் இல்லை, இரு தரப்பாருக்கும் இல்லை, அவ்வளவுதான். இந்த நிலையில் உடனடியாக உயர்நீதிமன்ற கிளை, மதுரையில் உள்ள கிளையில் நாம் வழக்கு தொடுத்து பாதிக்கப்பட்ட தரப்பிலே போராட்டம் நடத்துவதற்கு காவல்துறை அனுமதிக்கவில்லை, எங்கள் தரப்பிலே நியாயம் கோருவதற்கு ஜனநாயகத்தில் இடமில்லையா, அனுமதிக்காதா என்ற கேள்வியை நாம் எழுப்பிய நிலையில் காவல்துறைதான், நீதித்துறைதான், நீதிமன்றம்தான் காவல்துறைக்கு இந்த ஆணையை பிறப்பித்தது. உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அனுமதி வழங்க வேண்டும் போராட்டம் நடத்துவதற்கு. சில தோழர்கள் கேட்டார்கள், நீங்கள் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறீர்கள், ஆனால் காவல்துறை உங்களுக்கு அனுமதி கூட தர மறுக்கிறதே என்று கேட்டார்கள். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருப்பதால் தான் காவல்துறை இப்படி நடந்து கொள்கிறது, அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருப்பதால் விடுதலை சிறுத்தைகளுக்கு காவல்துறை சலுகை செய்கிறது என்று யாரும் சொல்லிவிடக்கூடாது, அது அரசுக்கு கெட்ட பெயரை உருவாக்கிவிடும். ஆதலால் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகளுக்கும் நாங்கள் அனுமதி மறுக்கிறோம் என்று பொது கருத்தை உருவாக்குவதுதான் அதன் நோக்கம் என்று நான் சொன்னேன். பல போராட்டங்களுக்கு இப்படி அனுமதி வாங்கித்தான் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
கூட்டணி நிலைப்பாடு என்பது வேறு, மக்களின் பிரச்சனைகளுக்காக சமரசமின்றி போராடுவது என்பது வேறு. வேங்கை வயல் பிரச்சனையில் கூட நாம் இதே புதுக்கோட்டையில் இரண்டொரு நாட்களில் இதுபோல மிக பெரும் திரளை கூட்டி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அதுவும் டிசம்பர் 31ஆம் தேதி, 26ஆம் தேதி அந்த சம்பவம் நடந்தது என்று கருதுகிறேன். 4-5 நாள் இடைவெளியில் 5000 பேரை திரட்டி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். எல்லோரும் அடுத்த நாள் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் மூழ்கியிருந்தார்கள். விடிந்தால் புத்தாண்டு, இரவு நேரத்தில் புத்தாண்டு கொண்டாடுவார்கள். புத்தாண்டு கொண்டாடுகிற மனநிலையில் இருக்கிற போது போராட்ட களத்தில் நின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆனால் சில அற்பர்கள் வேங்கவேலுக்கு திருமாவளவன் போனானா என்ற கேள்வியை எழுப்புவார்கள். அந்த ஆர்ப்பாட்டம் போதாது என்று தமிழ்நாடு முழுவதும் பிறகு அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் பாதிக்கப்படுகிற மக்களுக்கு எப்போதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை நிற்கும் என்பதை அந்த நேரத்திலும் நாம் உறுதிப்படுத்தினோம். வடகாடு சம்பவம் நடந்ததும் உடனடியாக நான் தோழர்களை தொடர்பு கொண்டு நடந்த விவரங்களை எல்லாம் கேட்டறிந்தேன். கேட்டறிந்த உடனே ஆர்ப்பாட்டத்தையும் நான் அறிவித்தேன். காவல்துறை அனுமதி மறுக்கும் என்று தெரியும். அதனால் ஒரு நாள் கூட தாமதிக்காமல் அடுத்த நாளே மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு செல்லுங்கள், வழக்கை தொடுக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்களை சென்னையிலிருந்து உடனே மதுரைக்கு செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தேன். அப்படி தொடுத்து வழக்கு தொடுத்து அனுமதி பெற்று இங்கே நாம் கூடியிருக்கிறோம். சில கோரிக்கைகளை நாம் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. காவல்துறை தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறதே, தாக்கியவர்களையும் கைது செய்திருக்கிறார்களே, வேற என்ன வேண்டும்? காவல்துறை உடனடியாக ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறதே, இது சாதி அடிப்படையில் நிகழ்ந்த வன்கொடுமை அல்ல என்று சொல்லி இருக்கிறார்களே, பிறகு ஏன் இதை நீங்கள் பெரிதாக்குகிறீர்கள்? இது அரசு தரப்பிலிருந்து அல்லது அதிகார வர்க்கத்திடமிருந்து எழுப்பப்படுகிற கேள்வி. காவல்துறை தரப்பிலே ஒரு புலன் விசாரணை நடக்கிற போது அந்த வழக்கு தொடர்பான நிலைப்பாட்டை வெளிப்படையாக பேசக்கூடாது. அது மரபும் இல்லை, நியாயமும் இல்லை.
இரு தரப்பிலே வன்முறைகள் நடக்கின்றன, அது தொடர்பான வழக்கு பதிவாகி இருக்கிறது, புலன் விசாரணை நடக்கிறது என்றால் அந்த புலன் விசாரணையில் என்ன முடிவுகள் வரப்போகின்றன என்பதை தெரிவதற்கு முன்பே உயர் போலீஸ் அதிகாரி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அது தொடர்பாக ஒரு நிலைப்பாட்டை எடுத்து இப்படித்தான் நடந்தது என்று சொல்லிவிட்டால் புலன் விசாரணை அதன் அடிப்படையில் தான் போகும். எஸ்பியே சொல்லிட்டார் இது சாதி மோதல் இல்லை என்று. பிறகு எப்படி புலன் விசாரணை அந்த கோணத்திலே நடக்கும்? நடக்காது. அதனுடைய பின்னணியை, உண்மையான பின்னணியை எப்படி வெளியே கொண்டு வர முடியும்? கொண்டு வர முடியாது. காவல்துறை அதிகாரிகளோ வருவாய்த்துறை அதிகாரிகளோ சமூக அடிப்படையிலே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கிற போது வெளிப்படையாக கருத்து சொல்லக்கூடாது என்பதுதான் மரபு. அதுதான் சட்டப்படியான அணுகுமுறையும் கூட. கருத்து சொல்லக்கூடாது, விடக்கூடாது. இப்படித்தான் நடந்தது என்று எப்படி முன்கூட்டியே புலன் விசாரணைக்கு முன்பே, விசாரணை செய்வதற்கு முன்பே வெறும் இன்ஃபர்மேஷன்ஸ், தகவல்களை வைத்துக் கொண்டு ஒரு முடிவுக்கு வர முடியும்? அது இன்வெஸ்டிகேஷன் ப்ரொசீஜர் அல்ல. அதனால தான் அதுக்கு பேர் எஃப்ஐஆர், ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். அதுக்கு ஆங்கிலத்திலே ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், முதல் தகவல் அறிக்கை. பாதிக்கப்பட்டவன் ஒரு ஸ்டோரியை சொல்லுவான், எவன் மேல புகார் சொன்னமோ அவன் ஒரு ஸ்டோரியை சொல்லுவான், அவனும் வந்து புகார் கொடுப்பான். அவன் புகார் கொடுக்கிறானோ இல்லையே காவல்துறையை கூப்பிட்டு வாங்கும், வா நீ ஒரு கம்ப்ளைண்ட் கொடு, அப்பதான் நான் பேலன்ஸ் பண்ண முடியும், அவன் பேர்ல 10 பேர் மேல கேஸ் போட முடியும், அப்பதான் லா அண்ட் ஆர்டர் நான் மெயின்டைன் பண்ண முடியும். இது புதுக்கோட்டை போலீஸுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிற போலீஸின் அணுகுமுறை இது. இவங்களே கூப்பிட்டு கேட்பாங்க, வந்து நீ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயா, உடனே அவன் ஒரு ஸ்டோரியை சொல்லுவான். இந்த இரண்டையும் பெற்றுக்கொண்டு அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ சொல்லுவதை அப்படியே பதிவு செய்வதற்கு பெயர்தான் எஃப்ஐஆர், ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், முதல் தகவல் அறிக்கை. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அவன் சொன்னதை நாங்கள் அப்படியே பதிவு பண்ணிக்கிட்டோம், அது உண்மையா இல்லையா, அதில் சொல்லப்பட்டபடி நடந்திருக்கிறதா, உண்மையிலேயே இவர்கள் பாதிப்படைந்திருக்கிறார்களா, உண்மையிலேயே இவர் யார் யார் மேலே குற்றம் சுமத்தியிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் குற்றவாளிகள் தானா, அந்த இடத்திலே அவர்கள் இருந்தார்களா, வன்முறையில் ஈடுபட்டார்களா என்பதையெல்லாம் புலன் விசாரணையில் தான் தெரியும். அதற்கு அதிகாரி ஒருவர் இருக்கிறார், ஐஓன்னு சொல்லுவாங்க, இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர். புலனாய்வு செய்வதற்கு எஸ்சி மக்கள் புகார் கொடுத்தால் புலனாய்வு செய்வதற்குரிய அதிகாரி யார் என்றால் டிஎஸ்பி ரேங்க்ல தான் பண்ணணும், இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல பண்ணக்கூடாது.
இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல பண்ணா அவர் ஏதாவது ஒரு காரணத்தால் பயஸ்டா இருப்பார், ஒரு சார்பா மாறிடுவார். டிஎஸ்பி லெவல்ல இருந்தா அவர் ஒரு அதிகாரிங்கிற காரணத்தினால கொஞ்சம் பேலன்ஸ்டா இருப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஆனா அப்படி இருக்கிறது இல்ல. எஸ்பிஏ அப்படி இருக்கிறது இல்ல, அதுக்கு மேல இருக்கிற அதிகாரிகளே அப்படி இருக்கிறது இல்ல. சட்டம் அப்படி நம்புகிறது. ஒரு டிஎஸ்பி ரேங்க்ல போடுங்க, அவர் அன்பயாஸ்டா இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவார். அன்பயாஸ்டுனா இந்த பக்கமும் சாயாம அந்த பக்கமும் சாயாம சாதி அடிப்படையில் சிந்திக்காம உண்மையிலேயே குற்றம் என்னவோ அந்த குற்றம் எப்படி நடந்தது என்பதை புலனாய்வு செய்வார், உண்மையை கண்டுபிடிப்பார், உண்மையான குற்றவாளிகளை கைது செய்வார் என்கிற அடிப்படையில் ஐஓ டிஎஸ்பி ரேங்க்ல பண்ணணும். அது வன்கொடுமை தடுப்பு சட்டம் வழங்கியிருக்கிற ஒரு அதிகாரம். ஆகவே இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் முழுமையான அத்தாரிட்டி உள்ளவர். எஸ்பிக்கு அதுல ஒண்ணுமே கிடையாது, வெறும் சூப்பர்வைஸ் பண்றதுதான், கண்காணிக்கிற வேலை தான். அதனால தான் அவர் கண்காணிப்பாளர். சுருக்கமா சொன்னா கண்காணின்னு அர்த்தம். வேலை செய்யற இடங்கள கண்காணி இருப்பாங்கல்ல, இந்த கண்காணிப்பாளர் அப்படிங்கிறது சுருக்கம் தான் கண்காணி. அவர்களுக்கு என்ன வேலைன்னா, ஒழுங்கா அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்துட்டு இருக்குதா, போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லா அதிகாரிகளும் வந்து ஆஜராகிறாங்களா, அன்னன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகளை போய் அட்ரஸ் பண்றாங்களா, வேற எங்கேயாவது லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்தா உடனே இவங்க டைரக்ஷன் கொடுத்து அங்க போய் பார், இங்க போய் பார், அவ்வளவுதான். இன்வெஸ்டிகேஷன் அத்தாரிட்டி அவங்க கிடையாது. ஆனா எஸ்பி சொல்றார், வடகாடு பிரச்சனை சாதி அடிப்படையில் நடந்ததல்ல, இரண்டு தரப்பை சார்ந்த இளைஞர்கள் குடித்துவிட்டு போதையிலே பெட்ரோல் பங்கில் தகராறு செய்து கொண்டார்கள், அதனால் ஒரு தரப்பை இன்னொரு தரப்பு வந்து அடித்தது, இரு தரப்பும் மோதிக்கொண்டார்கள், அதிலே தெருவுக்குள்ளே வந்த 4 பேரையும் பிடித்து வைத்துக் கொண்டார்கள், உள்ளே போட்டு கட்டி போட்டார்கள். இது உண்மை அல்ல. இப்ப நாங்க எந்த அடிப்படையில் சொல்றோம்? நாங்க பாதிக்கப்பட்டவர் தரப்பிலிருந்து கருத்தை கேட்கிறோம். பொதுவாக அவர்கள் தரப்பிலும் சமூக ஊடகங்களில் பதிவு செய்வதை படிக்கிறோம், காவல்துறை சொல்லுவதையும் உள்வாங்கிக் கொள்கிறோம். ஏறத்தாழ 40 ஆண்டு காலம் இந்த களத்தில் இது போன்ற நூற்றுக்கணக்கான பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறோம். உள்ளே புகுந்து அடித்தது உண்மையா இல்லையா? சம்பவம் நடந்தது. நூற்றுக்கணக்கானவர்கள் ஆதி திராவிடர் சமூகத்தின் தெருவுக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தியது உண்மையா இல்லையா? அதை மறுக்க முடியுமா? வீடு எரிந்தது உண்மையா இல்லையா? அதை மறுக்க முடியுமா? கார்கள் எரிந்தது உண்மையா இல்லையா? அதை மறுக்க முடியுமா? 2 சக்கர வண்டிகள் எரிக்கப்பட்டன, அது உண்மையா இல்லையா? அதை உண்மை இல்லை என்று மறுக்க முடியுமா? 13 பேர் காயமடைந்தார்கள், 6 பேர் பெண்கள் அரசு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டார்கள், உண்மையா இல்லையா? இல்லை என்று மறுக்க முடியுமா? இவ்வளவும் நடந்திருக்கிறது.
இதுபோல இன்னொரு சமூகத்தின் தெருவுக்குள்ளே இவர்கள் புகுந்தார்கள் என்ற சான்று உண்டா? உள்ளே புகுந்து தாக்கினார்கள், காயம்பட்டார்கள், வண்டிகள் எரிக்கப்பட்டன, குடிசைகள் எரிக்கப்பட்டன, சொத்துக்கள் சூறையாடப்பட்டன, சான்றுகள் உண்டா? சொல்ல முடியுமா? ஆக ஒரு தரப்பிலே வன்முறை நடந்திருக்கிறது, தாக்குதல் நடந்திருக்கிறது, பாதிப்பு நடந்திருக்கிறது. காவல்துறை வருவாய்த்துறை அதிகாரிகளின் நடவடிக்கை எப்போதும் விக்டிம் சைடு தான் இருக்கணும். அதுதான் சட்டம் சொல்கிறது. விக்டிம்னா பாதிக்கப்பட்டவர்கள் அர்த்தம். விக்டிம்னு ஆங்கிலத்தில் சொல்றது பாதிக்கப்பட்டவர்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், உடனடியாக பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். ஆனால் என்ன சாபக்கேடோ தெரியவில்லை, இந்தியா முழுவதும் காவல்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் எப்போதுமே தலித்துகளுக்கு எதிராகவே இருக்கிறார்கள். புகார் கொடுத்தால் வழக்கு பதிவு செய்வதில்லை. வழக்கு பதிவு செய்தாலும் அவர்கள் விரும்புகிறபடிதான் வழக்கு பதிவு செய்கிறார்கள். நாம எஃப்ஐஆர்ல கொடுக்கிற மாதிரி பதிவு பண்றதில்லை. எஃப்ஐஆரின் பாதிக்கப்பட்டவர்கள் தருவது போல எழுதுவதில்லை. நீ இப்படிலாம் எழுதாத, நான் எஃப்ஐஆர் போட முடியாது, நான் சொல்ற மாதிரி எழுது. கொடுங்காயம் அடைந்தால் அதற்கு தனி செக்ஷன், தீ வைத்தால் அதற்கு தனி செக்ஷன், சாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்தினால் அதற்கு தனி செக்ஷன், சொத்துக்களை சூறையாடினால் அதற்கு தனி பிரிவு. வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வெவ்வேறு செக்ஷன்ஸ் இருக்கிறது. அதுவும் பெண்களை ஹராஸ், தொந்தரவு செய்தால், வன்முறை செய்தால், அவர்களை அவமானப்படுத்தினால் விமன் ஹராஸ்மெண்ட் கேஸ் வேற போடணும். அதுவும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் தனி செக்ஷன் இருக்கிறது. ஆனால் இங்க என்ன வழக்கு போட்டிருக்கிறாங்க? எப்பவுமே இந்த 3/110 அவங்க போலீஸ் த்ரூ அவுட் தமிழ்நாடு அல்லது த்ரூ அவுட் இந்தியா, நீ SC/ST act போட்டியான்னு கேட்டா உடனே 3/110, 3 section 1 clause 10 sub clause, மூணாவது பிரிவில் ஒன்னாவது பிரிவு, அடுத்து 10வது உபப்பிரிவு. அது என்ன சொல்லுதுன்னா, இப்ப மாறி போச்சு பிஎன்எஸ்ல, எஸ்சி எஸ்டில இப்ப மாறி இருக்கு. இப்ப வந்து முன்ன 3/110 இருந்தது, இப்ப 31R அப்படின்னு மாறி இருக்கு. ஆர் வந்து ABCDEFGH, அதுல வர்ற ஆர், ஆர் இல்ல ஆர். அந்த செக்ஷனை மட்டும்தான் காவல்துறை போடுறாங்க. பெண்களை இழிவா பேசுறது தனி செக்ஷன் இருக்கு, போடுறதில்ல. காயம்படுத்தினா கூட சின்ன காயம் பெரிய காயம் இருக்கு, கொடுங்காயம் இருக்கு, கொடுங்காயத்துக்கு தனி பிரிவு இருக்கு. கொடுங்காயம்னு செக்ஷன் போட்டாதான் அதற்கு தகுந்த இழப்பீடு வழங்கணும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் ஒரு தலித் பாதிக்கப்பட்டால் அந்த பாதிப்பு என்னென்ன பாதிப்புன்னு கணக்கு பண்ணி மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் அவங்களுக்கு காம்பன்சேஷன் தரணும், சட்டம் சொல்லுது. ஆனா இவங்க போடுறது வந்து வெறும் சாதியை சொல்லி இழிவா பேசினா அவ்வளவுதான்.
வேற எந்த வழக்கும் பதிவாகிறது இல்லை. இது நான் புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க. இது பொதுவா காவல்துறைக்கு இருக்கிற ஒரு அணுகுமுறை. இதுக்கு முன்ன ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனே இருந்தது. எப்படி ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்ததுன்னா, ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனா வாய்மொழி உத்தரவு. என்ன வாய்மொழி உத்தரவு இருந்ததுன்னா, யார் ஆட்சிக்கு வந்தாலும் SC ST case கொடுத்தாங்கன்னா உடனே கேஸை போட்டுறாதீங்க, முடிஞ்சா சமரசம் பண்ணி வைங்க, சமாதானப்படுத்தி அனுப்புங்க, கேஸை போட்டுறாதீங்க. இது எல்லா காவல் நிலையத்துக்கும் எல்லா ஆட்சி காலத்திலும் எல்லா அரசு நடக்கிற போதும் காவல்துறைக்கு பொதுவாக சொல்லப்படுகிற ஒரு வழிகாட்டுதல். அது கலவரமா மாறிடும், பெரிய பிரச்சனையா மாறிடும், லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையா மாறிடும். அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, எஸ்சி எல்லா ஊர்லயும் சிறுபான்மையா இருக்கிறாங்க, எஸ்சி அல்லாதவர்கள் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. இப்ப வடகாடுல தாழ்த்தப்பட்டவர்கள், அதாவது ஆதி திராவிடர்கள் ஒரு 200 பேர், 200 குடும்பம் தான், 150 அல்லது 200 குடும்பம். பிற சமூகத்தை சார்ந்தவர்கள் 2000 குடும்பம். வாக்காளர்கள் மட்டுமே 6000 வாக்காளர்கள். ஆதி திராவிடர்கள் வெறும் 200 வாக்காளர்கள் அல்லது 300 400 வாக்காளர்கள். ஒரு வீட்டுக்கு 2 ஓட்டுனா கூட 400 வாக்காளர்கள். இப்ப இவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, எப்பவுமே பெரும்பான்மை பக்கம் தான் இருப்பாங்க. அவங்க திடீர்னு திரண்டு வந்துட்டா என்ன பண்றது? இப்ப அவங்க சாலை மறியல் பண்ணாங்கன்னா எஸ்சி தரப்புலையும் கைது பண்ணுவாங்க, பிடிச்சிட்டு போய் உள்ள வச்சுக்குவாங்க. இவன் போய் புரொட்டஸ்ட் பண்ணக்கூடாது. தாக்குதல் நடத்துகிற ஏரியாவுக்கு போய் நின்று அவனை நீ வெளியே எங்கேயும் போவாதான் தடுக்க மாட்டாங்க. அவன் ஃப்ரீயா சுத்துவான். எஸ்சி தெருவை சுத்தி போலீஸ் வந்து நின்றுக்குவாங்க. இவன் வெளியே போயிடக்கூடாதான், இவன் திரண்டக்கூடாது. இவனுக்கு மாறலா ஒரு எப்போதுமே ஒரு அச்சுறுத்தல். போலீஸ் வந்து நின்னா ஐயோ போலீஸ் பிடிச்சிருவாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கணும், இல்லைன்னா நம்ம வந்து எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, கையில ஆயுதங்கள் எடுக்கக்கூடாது. தாக்குனவன் திரும்ப திரும்ப தெருவுக்கு வருவான், கடை தெருவில் திரிவான், போலீஸோட உறவாடுவான், அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே திரிவான். இவன் தான் அடிச்சா, இவன் தான் தாக்குனா, இவன் தான் பண்ணாங்கிறது எல்லாமே மீடியாவில் தெரியும். ஆனா அவன் மேல கை வைக்கவே மாட்டாங்க போலீஸ். அவன் தெரிஞ்சுக்கிட்டே இருப்பான். அது வடகாட்டிலையும் நடந்திருக்குமே, இப்பவும் நடக்குமே. அவன் சுத்திக்கிட்டு திரிவானே, அடிச்சவன் கைது பண்ண மாட்டாங்களே. இதுதான் போலீஸ் மைண்ட் செட். காவல்துறை அதிகாரிகள் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்துவதற்கும் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று புலனாய்வு விசாரணையை முறையாக நடத்துவதற்கும் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பயிற்சி என்பது தேவைப்படுகிறது. ஒரு சென்சிட்டைசேஷன் புரோகிராம் என்பது தேவைப்படுகிறது. மாண்புமிகு முதல்வருக்கு இதை நாங்கள் ஒரு வேண்டுகோளாக இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறதோட நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. வாழ்த்துக்கள்.